Hi guys, welcome to Arul Tech INFO YouTube channel. So இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு உடனடி அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆயிரம் ரூபாய் பெறும் தமிழ் புதல்வன் யார்? இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன, ஸோ ஆன்லைனில் வந்து எங்கே அப்ளை பண்ணுறது, எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணுறது, ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்ற முழு விவரத்தை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ தமிழ் புதல்வன், தமிழ்நாடு மாநில அரசு தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாணவர்களுக்கு ஆயிரம் நிதி உதவி வழங்கும் திட்டம் அப்படின்னு நம்ம நியூஸில் நிறைய அப்டேட்ஸ் இப்போ கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் என்ன பண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக கிரெடிட் ஆகிடும். மாதம் மாதம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகிடும். ஸோ இந்த ஸ்கீம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்குவது தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தோட நோக்கம். ஸோ இதற்கு முன்னாடி புதுமை பெண் அப்படின்ற ஒரு திட்டத்து மூலமாக வந்து மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குற திட்டம் ஏற்கனவே லான்ச் பண்ணி அது போய்கிட்டு இருக்கு. ஸோ மாணவர்கள் எல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஸ்கீம் எதுவும் இல்லையா அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஸ்கீம் வந்து நம்ம தமிழ்நாடு சிஎம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை பற்றின தகுதிகள் என்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ தமிழ் புதல்வன் திட்டம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடையும், அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் சேராமல் இருக்கிறத தடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடையும் ஒரு மாபெரும் திட்டத்தை வந்து கொண்டு வரோம். அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் வந்து தமிழ் புதல்வன் அப்படின்னு இந்த ஆண்டு பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்த மாணவர்கள் காலேஜ் சேரும்போது அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து அவங்களோட வங்கி கணக்கில் செலுத்துகிற வகையில் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம். அதாவது மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, காலேஜ் முடிச்சிருந்து மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ப்ளஸ் தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஸ்கீம் முன்னாடி நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை வந்து மாடிஃபை பண்ணி என்னவா கொண்டு வந்தாங்கன்னா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், அதாவது புதுமை பெண் திட்டம் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செஞ்சு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்த மாணவிகளுக்கு த இந்தியன் கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசு அப்ரூவ்டு காலேஜஸில், அப்ரூவ்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்த மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மாணவிகளுக்குன்னு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து இந்த புதுமை பெண் திட்டம் அப்படின்றது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் என்ன கோரிக்கை வச்சாங்க அப்படின்னா, எங்களுக்கு அந்த மாதிரி ஸ்கீம் இல்லை அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த தமிழ் புதல்வன் அப்படின்ற ஒரு ஸ்கீமை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பெண்களுக்கு எப்படி புதுமை பெண் திட்டம் இருக்கோ அதே மாதிரியே மாணவர்களுக்கான ஒரு திட்டமாக தான் வந்து இந்த தமிழ் புதல்வன் திட்டம்ன்றது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளை பயின்ற ஏழை எளிய மாணவர்களை காலேஜ் படித்து அவங்களும் சாதனையாளர்களாக உயர வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த ஸ்கீம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, அதாவது பொருளாதார வசதி இல்லாமல், அதாவது ஸ்கூல்ஸ் முடிச்சுட்டு காலேஜ் சேர வசதி இல்லாத மாணவர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த திட்டம் யாருக்கான திட்டம்? இந்த தமிழ் புதல்வன் யாரெல்லாம் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சுட்டு காலேஜ் சேர்றீங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கலாம். ஸோ இந்த ஸ்கீமில் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் டேரெக்டாக நீங்கள் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் டேரெக்டாக கிரெடிட் ஆகிடும். ஸோ இந்த ஸ்கீமுக்காக தமிழ்நாடு அரசு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒது ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மூணு மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மாணவர்கள் பயனடைவாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாரெல்லாம் இதுலனா அரசு அரசு உதவி பெறும் பள்ளியிலிருந்து ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படித்த மாணவர்கள், ஆண் மாணவர்களுக்கான பிரத்யேகமான திட்டம் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ இதில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதனுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா U M I S dashboard dot T N E G A dot O R G அப்படின்ற ஒரு வெப்சைட். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்ம வீடியோ பின்னாடி பார்க்கலாம். ஸோ இந்த திட்டம் எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா கோவையில் இந்த ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ இதில் எப்படி பயனாளிகளை வந்து தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புது தமிழ் புதல்வன் திட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஆண் மாணவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் ஆவர். பெண்கள் வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே புதுமை பெண் அப்படின்ற ஒரு திட்டம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த அனைத்து மாணவர்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் ஆவர். ஸோ முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர் தமிழ்நாடு மாநிலத்தில் நிரந்தர குடியுரிமை பெற்றவராக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் தமிழ்நாடு சிட்டிசன் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்கு தகுதி இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா சில விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றின பார்க்கலாம். ஸோ முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறதுக்கு இன்கம் லிமிட் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டி தான் அப்ளை பண்ணணும், ஜென்ரல் ஓசி இந்த கம்யூனிட்டி அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ற எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது. வருமான உச்சவரம்பு, இனம் மற்றும் ஒதுக்கீடு ஆகிய எந்த ஒரு பாகுபாடும் இன்றி ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்கள் அனைவரும் இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது வருமானம் இவ்வளோதான் இருக்கணும், ஆண்டுக்கு இவ்வளோதான் வருமானம் இருக்கணும் அப்படின்ற லிமிட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த கம்யூனிட்டி தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதும் கிடையாது. ஒரே குவாலிஃபிகேஷன், நீங்கள் தமிழ்நாடு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கணும், நீங்கள் Tamil government school or government aided ஸ்கூலில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கணும். இது மட்டும்தான் ஒன் அண்ட் ஒன்லி கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் உள்ள எவ்வித கல்வி நிறுவனங்களிலும் உயர்கல்வி பயிலும் மாணவராக இருத்த வேண்டும். அதாவது நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் எந் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த காலேஜில் வேணாலும் நீங்கள் ஜாயின், கவர்மெண்ட் அப்ரூவ்டு காலேஜஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்தில், தமிழ் புதல்வன் திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கு தகுதியானவர்கள். ஸோ அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பள்ளிகளிலும் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தமிழ் வழி, அதாவது எட்டாவது வரைக்கும் தமிழ் படிச்சுட்டு நீங்கள் தொழில் பயிற்சி டிப்ளமோ, ஐடிஐ அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் எயித்து முடிச்சுட்டு ஐடிஐ போனாலும் சரி, இல்லை டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ அந்த மாதிரி தொழிற்பயிற்சி நிறுவனங்களில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் நீங்களும் இந்த ஸ்கீம் மூலமாக விண்ணப்பிக்க முடியும். உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு இளங்கலை பட்டம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் கேட்டகரியில் எந்தெந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அரசு பள்ளி என்பது அரசு பள்ளிகள், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, மாநகராட்சி பள்ளிகள், கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? அடுத்தது நகராட்சி பள்ளிகள், முனிசிபாலிட்டி ஸ்கூல்ஸ், ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள், கள்ளர் மறுவாழ்வு பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள் மற்றும் அதாவது அரசு சேவை இல்லங்கள், அரசு குழந்தைகள் காப்பகங்கள் மூலமாக நடத்தக்கூடிய பள்ளிகள். ஸோ இது எல்லாமே எதுக்கு கீழே வரும் அப்படின்னா அரசு பள்ளிகள் அப்படின்றதுக்கு கீழே தான் வரும். இது மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகள், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸில் வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, காலேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ காலேஜ்னா எந்தெந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணால் இந்த ஸ்கீம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றது அடுத்ததாக கொடுத்துருக்காங்க. ஸோ உயர்கல்வி அப்படின்றது என்னன்னா கவர்மெண்ட், அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ். நீங்கள் கவர்மெண்ட் கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, ப்ரைவேட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, ஸோ தொழிற்சார் படிப்புகள் ஐடிஐ, டிப்ளமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்ந்தாலும் சரி, இல்லை இன்ஜினியரிங் அந்த மாதிரி நீங்கள் சேர்ந்தாலும் ஓகே. அடுத்தது இணை மருத்துவம் சார்ந்த படிப்புகள், அதாவது பேராமெடிக்கல் காலேஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, B Pharm, B S C nursing, so அந்த மாதிரி கேட்டகரிஸில் இருக்கக்கூடிய பேராமெடிக்கல் கோர்சஸில் நீங்கள் எதில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, ஐடிஐ, டிப்ளமோ அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருந்தாலும் ஓகே. இன்டகிரேட்டட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது five years integrated course. For example இப்போ பிஇ படிக்கிறாங்கன்னா B E with M E integrated course, அதாவது எம்டெக் அப்படின்னு integrated course five years course அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்னா இப்போ B B A, M B A, so five years integrated கோர்ஸும் சில காலேஜஸில் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், தொலைதூர கல்வியில் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களும் போஸ்டல் எஜுகேஷனில் படிக்கிறவங்களும் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபுல் டைம் கோர்சஸில் படிக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Distance education not eligible for this Tamil Pudhalvan திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வேறு எந்த ஸ்காலர்ஷிப் வாங்கினாலும் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பிசி, எம்பிசி அல்லது S C S T, post matric, matric scholarship அந்த மாதிரி தனியாக ஸ்காலர்ஷிப்ஸ் வாங்கினாலும் இதையும் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாகவே பார்க்கலாம். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வேறு மாநில பள்ளிகள், அதாவது அதர் ஸ்டேட் ஸ்கூல்ஸில் படிச்சுட்டு தமிழ்நாட்டில் காலேஜ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இதில் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே குடும்பத்திலிருந்து எத்தனை மாணவர்கள் தகுதி பெற்றிருப்பினும் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயனடைய விண்ணப்பிக்கலாம். அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் ஒருத்தராக இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு மூணு பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிச்சுட்டு காலேஜ் சேர்ந்தாலும் எல்லாருமே அப்ளை பண்ணி இந்த ஸ்கீமில் என்ன பண்ணணும்னா எல்லாருமே மாதம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இன்டகிரேட்டட் கோர்சஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ சொன்ன மாதிரி எம்டெக் இல்லை எம்ஏ, எம்பிஏ, எம்சிஏ அந்த மாதிரி five years integrated courses join பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு வருஷத்துக்கு மட்டும் தான் இந்த ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ண அப்புறம் உங்கள் காலேஜில் வந்து செமஸ்டர் வைஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாலும் சரி, இல்லை இயர்லி ஒன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாலும் அவங்களும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், Tamil Nadu government or government aided ஸ்கூல்ஸில் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு அதர் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய இல்லை central government institutions, I I T, Indian Institute of Technology, N I T, National Institute of Technology, Indian Institute of Science Education and Research, so இந்த மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜஸ்ல நீங்கள் படிச்சீங்கனாலும் நீங்களும் இந்த ஸ்கீம் மூலமாக அப்ளை பண்ணலாம். ஒரே கண்டிஷன், தமிழ்நாட்டில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து முடிச்சிருக்கணும், இது மட்டும் தான் கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கலாமா? So EMIS or U M I S number அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நம்பர் எங்கே வாங்கணும், இல்லை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத அடுத்தது பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் அப்டேட்டடாக இருக்கணும், ஒரு மெயில் ஐடி, உங்களுடைய mobile number, passport size photos, PAN card. So இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த எமிஸ் ஆர் யூஎம்ஐஎஸ் ஐடி அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த நம்பர் இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த நம்பர் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, இந்த government schools or government aided ஸ்கூல்ஸில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த நம்பர் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுடைய யூசர் நேம். ஸோ இந்த நம்பர் எங்கே நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே, இல்லை அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல்ஸ், ரெஸ்பெக்டிவ் ஸ்கூல்ஸ், எந்த ஸ்கூல்ஸில் நீங்கள் படிச்சீங்களோ, டுவெல்த்து படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் போய் கேட்டாலும், இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கு இல்லையா, சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், அங்கே போனாலுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா UMIS dashboard dot T N E G A dot O R G அப்படின்ற வெப்சைட் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். ஸோ அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து லாகின் அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் யூசர் நேம், பாஸ்வேர்டு அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் அந்த யூசர் நேம் அப்படின்றது என்னன்னா, ஸோ அதுதான் வந்து அந்த EMIS or U M I S number அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் வந்து உங்களோட யூசர் நேம். அந்த நம்பர் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் எந்த கா ஸ்கூல்ஸ் டுவெல்த் எந்த ஸ்கூலில் முடிச்சிங்களோ அந்த ஸ்கூலில் போய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த டீ டீட்டெயில்ஸை கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து உங்களுடைய யூசர் நேம். அதனுடைய பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. பாஸ்வேர்டு அப்படின்றது வந்து மொத்தம் எட்டு டிஜிட் இருக்கக்கூடியதான் பாஸ்வேர்டு. அதில் என்னென்னா உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, அதில் லாஸ்ட் ஃபோர் டிஜிட், அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில் இயர், எந்த வருஷம் நீங்கள் பிறந்தீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஃபோர் டிஜிட் வந்து ஃபோர் த்ரீ டூ ஒன் அப்படின்ற நம்பர்னா நைன்டீன் நைன்டி நைனில் பிறந்திருக்காங்கன்னா ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணிங்கன்னா எட்டு டிஜிட் வரும். அதுதான் என்னுடைய பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை இப்போ பார்க்கலாம். ஸோ கூகுளில் போயிட்டு U M I S dot T N dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணாலே வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் யூஎம்ஐஎஸ் அப்படின்ற இருக்கும். ஸோ இதுதான் அந்த வெப்சைட். இதில் போயிட்டு லாகின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் நீங்கள் வந்து லாகின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கீழே ஃபஸ்ட்டு டைம் லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாப்அப் நோட்டிஃபிகேஷன் பாக்ஸ் வரும். ஸோ அதில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்த டீட்டெயில்ஸ் தான் இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. யூசர் நேம் அப்படின்றது என்னென்னா இஎம்ஐஎஸ் ஆர் யூஎம்ஐஎஸ் நம்பர் அப்படின்றது. இது வந்து நீங்கள் டுவெல்த்து படித்த ஸ்கூல்லையோ இல்லை உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர் ஆஃபீஸ் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர் கொடுத்துருவாங்க, உங்களுடைய நம்பர். ஒரு முக்கியமான விஷயம், இது கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த நம்பர் இருக்கும். அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருடைய லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ப்ளஸ் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எந்த வருஷம் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த வருஷம் நாலு டிஜிட், மொத்தம் எட்டு டிஜிட் போட்டிங்கன்னா அதுதான் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களோட மொபைல் நம்பர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, nine eight seven six zero five four three two one அப்படின்னு மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் last four digit four three two one எடுத்துட்டாங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து எக்ஸாம்பிளுக்கு இங்கே பன்னெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த எட்டு டிஜிட் உங்களுடைய ஃபோன் நம்பரை லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ப்ளஸ் நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்களோ அந்த வருஷத்தை ஃபுல்லாக போட்டிங்க அப்படின்னா அதுதான் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டு இதில் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ண எமிஸ் நம்பர் வித் பாஸ்வேர்டை போட்டு கேப்ஷன்லாம் டைப் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு என்ன கேட்கும் அப்படின்னா ஆதார் நம்பர் என்டர் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ ஆதார் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா மொபைல் ஓடிபி வரும். ஆதாரில் ஃபோன் நம்பர் அப்டேட்டடாக இருக்கணும். ஆதார் கார்டில் உங்களுடைய மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அதை வச்சு ப்ரொசீட் பண்ணிங்கன்னா ஸோ அப்ளிகேஷன் உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ அதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா உங்களுடைய PAN card details, passport size photos upload பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே அப்ளை பண்ணி சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அப்ரூவ் ஆன உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாதம் மாதமாக தான் நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அப்புறம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும் நீங்கள் காலேஜ் முடிக்கிற வரைக்கும். ஸோ மேக்ஸிமம் இது எல்லாத்துக்குமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களாவே வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் யாருக்காவது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகலை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, பணம் வரல அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த தமிழ் புதல்வன் திட்டம். மாணவர்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த ஸ்கீம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி எந்த காலேஜஸில் வேணாலும் கவர்மெண்ட் அப்ரூவ்டு காலேஜஸ், மெடிக்கல் தவிர எக்ஸப்ட் எல்லா கோர்சஸுமே வந்து நீங்கள் கவர்மெண்ட் அப்ரூவ்டு காலேஜஸில் படிச்சிங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஜாயின் பண்ண போகிறீங்க, இந்த வருஷம் ஜாயின் பண்ண போகிறவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டாக் இதை மட்டும் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது எமிஸ் ஆர் யூஎம்ஐஎஸ் நம்பர் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸில் படித்தவங்களுக்கு மட்டும்தான். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு, அதில் ஃபோன் நம்பர் அப்டேட்டடாக இருக்கணும். உங்களுக்கான தனியாக ஒரு மெயில் ஐடி, உங்களுடைய mobile number, passport size photos, PAN card. PAN card PAN card அப்படின்றது மேக்ஸிமம் எல்லாருமே காலேஜ் ஜாயின் பண்ணிட்டீங்களே அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, இந்த ஸ்கீமை பற்றி டவுட்ஸ் இருந்துச்சு, இல்லை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு அப்ளை பண்ணும்போது ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான பதில்கள் விரைவில் பதிலளிக்கப்படும். ஸோ மறக்காமல் Arul Tech INFO YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.